நிறைய பேத்துக்கு ஆண்டாளுக்கு பயப்படுற பயம் கூட ஆண்டவருக்கு உள்ள பயம் இல்லை. ஆண்டாள் நான் சொல்றது உடனே வேற தெய்வத்தோட பேர் நினைச்சிடாதீங்க. உலக மனுஷர்களை பார்த்து சொல்றேன். சில பேர் மனைவியை பார்த்து பயப்படுறாங்க, சில பேர் கணவனை பார்த்து பயப்படுறாங்க, சில பெற்றோர் பிள்ளைகளை பார்த்து பயப்படுறாங்க, பிள்ளைகள் பெற்றோரை பார்த்து பயப்படுறாங்க, சில பேர் உறவுகளை பார்த்து பயப்படுறாங்க, சில பேர் மனுஷர்கள் என்ன சொல்வாங்களோன்னு பயப்படுறாங்க, சில பேர் ஆபீஸ்ல இருக்கிற மேனேஜரை பார்த்து, சில மேனேஜர்ஸ் ஓனரை பார்த்து, அந்த பயம் கூட யார் மேல இல்லை. பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து கேளுங்க, இருக்கா? நான் பசி இருக்கான்னு கேட்கல. நீங்க கேட்கறத பார்த்தா இருக்கா அப்படின்னு கேட்கறத பார்த்தாலே என்னமோ பசியோட கேட்க, பசியை பத்தி கேட்கிற மாதிரியே நீங்க கேட்குறீங்க. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் இருக்கணும், நடுக்கத்தோடு அவரை சேவிக்கணும்னு சொல்லி பரிசுத்த வேதாகமத்துல வாசிக்கிறோம்.